வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் 100 தொகுதிகளை அடையாளம் காணும் பணிகளை காங்கிரஸ் மேலிடம் துவக்கியுள்ள நிலையில் தவெக தரப்பில் 70 தொகுதிகள் ஒதுக்கவும் காங்கிரசுடன் கூட்டணி அமைக்கவும் திரைமறைவில் பேச்சு நடத்தப்பட்டுள்ள தகவல் வெளியாகியுள்ளது. திமுக ஒருபோதும் சில்லித்தனமான வேலையில் ஈடுபடாது என்று தவெக மாநாட்டில் குற்றம் சுமத்திய அக்கட்சியைச் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு அமைச்சர் மூர்த்தி பதிலடி கொடுத்துள்ளார். மதுரை பாரபத்தியில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேசிய அக்கட்சியின் தேர்தல் குழு பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா, மதுரையில் தவெக மாநாடு நடத்துவதற்கு அமைச்சர் மூர்த்தி எத்தனை தடைகளை உருவாக்கினார், அத்தனையையும் உடைத்தது தவெக கூட்டம். அமைச்சர் மூர்த்தி என்ன சமூக நீதி காவலரா? ஒட்டுமொத்த ஊழலையும் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கும் அமைச்சர்களைத்தான் இன்று உருவாக்கியுள்ளனர் என்று பேசினார். இந்நிலையில் இதற்கு பதிலடி கொடுத்துள்ள அமைச்சர் மூர்த்தி, எதிரிக்கு கூட திமுகவோ முதலமைச்சரோ நாங்களோ அந்த மாதிரி சில்லித்தனமான வேலைகளை எந்த காலத்திலும் செய்ய மாட்டோம். இப்படி உண்மைக்கு மாறான செய்தியை ஏன் சொல்கின்றனர், யார் சொல்லி சொல்கின்றனர் என்று தெரியவில்லை என்று கூறியுள்ளார். தமிழக சிறைகளில் நிர்வாக வசதிக்காக தேவையில்லாத ஆவணங்களை விதிகளுக்கு உட்பட்டு அளிக்க டிஜிபி மகேஸ்வர் தயாள் உத்தரவிட்டுள்ளார். பல சிறைகளில் ஊழல் புகார்கள் விசாரணை நடந்து வரும் நிலையில் அதற்கான ஆவணங்களை அழிக்கும் முயற்சியா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழகத்தில் 9 மத்திய சிறைகள் உள்ளன. இதன் கண்காணிப்பாளர்களுடன் டிஜிபி ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அதில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி சுற்றறிக்கை ஒன்றை அவர் வெளியிட்டுள்ளார். அதில் சிறை அலுவலகங்களில் ஏராளமான பழைய ஆவணங்கள் குவிந்து கிடக்கின்றன. இதில் பெரும்பாலானவை எதிர்கால பயன்பாட்டிற்கு தேவையில்லை என தெரிகிறது. அரசின் வழிகாட்டுதல் படி இது போன்ற காலாவதியான பதிவுகள் இன்னும் அழிக்கப்படவில்லை. எனவே அந்த ஆவணங்களை 2 வாரங்களில் ஆய்வு செய்து தேவையில்லாததை அழிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக சில சிறை நிர்வாகங்கள் ஊழல் புகாருக்கு உள்ளாகி லஞ்ச ஒழிப்பு போலீஸ் விசாரணையில் உள்ளன. சிலர் சஸ்பெண்டும் செய்யப்பட்டுள்ளனர். நீதிமன்ற விசாரணையும் ஒரு பக்கம் நடந்து வருகிறது. இந்த சூழலில் தேவையில்லாத ஆவணங்களை அழிக்குமாறு டிஜிபி உத்தரவிட்டுள்ளதால் அதை காரணமாக வைத்து ஊழல் தொடர்புடைய ஆவணங்களை அழிக்க வாய்ப்புள்ளது என்கின்றனர் சிறை காவலர்கள். சைவம், வைணவ சமயங்கள் மற்றும் பெண்கள் குறித்து இழிவாக பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் முழு பேச்சு அடங்கிய வீடியோவை தாக்கல் செய்ய காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைக்கு உடனடியாக தமிழக அரசு செவிசாய்க்க வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு துறைகளில் உள்ள பின்னடைவு காலி பணியிடங்களை கொண்டு முழுமையான சிறப்பு தேர்வு நடத்தப்படும் என கடந்த 2023 ஜூலை 24ஆம் தேதி அரசாணை வெளியிட்டது. ஒரு ஆண்டுக்குள் சிறப்பு தேர்வு நடத்தி காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என கூறினர். 2 ஆண்டுகள் கடந்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த 19ஆம் தேதி தமிழ்நாடு பார்வையற்ற இயக்கத்தின் சார்பாக வள்ளுவர் கோட்டத்தில் அறவழி ஆர்ப்பாட்டமும் நடந்தது. மாற்றுத்திறனாளிகளின் இணை செயலர் பேச்சு நடத்திய போது அரசாணை இப்போது செல்லாது, ஒரு மாதத்தில் புதிய அரசாணை அறிவித்து அதன் கீழ் சிறப்பு தேர்வுகள் நடத்தப்படும் என கூறியுள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் தமிழக அரசு அறிவித்ததை கேட்கின்றனர். எனவே அவர்களுக்கு எந்த பாகுபாடும் காட்டாமல் பார்வையற்றோர், வாய் பேச முடியாதவர்கள், காது கேளாதோர் உள்ளிட்டோருக்கு கிடைக்க வேண்டிய சதவீதத்தில் வேலைவாய்ப்பு தந்து மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைக்கு தமிழக அரசு செவிசாய்த்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.